காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. ஆஞ்சநேய பெருமாளோடு நம்முடைய பக்தி பயணம் தொடர்கிறது. இந்த சுந்தரகாண்டத்திலே கடல் தாவு படலம், ஊர்த்தேடு படலம், காட்சி படலம், உருக்காட்டு படலம், சூடாமணி படலம், பொழிலிருத்த படலம், கிங்கரர் வதை படலம் வரைக்கும் நாம் பார்த்து விட்டோம். இப்பொழுது நாம் காண இருப்பது சம்புமாலி வதை படலம். அது யார் ஐயா சம்புமாலி என்பவர்? இந்த சந்தேகம் நமக்கு எழும்பக்கூடும். இப்போ சிம்மாசனத்திலே ராவணன் அமர்ந்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது காவலர்கள் வந்து சொல்றாங்க, ஐயா அசோகவனத்துல ஒரு குரங்கு ரொம்பவும் ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறது. ஏன்னா கிங்கரர்களை அவன் அனுப்புகிறான் அதை பிடித்து கொண்டு வருமாறு ஆஞ்சநேய பெருமாளை. ஏன்னா குரங்கை பிடித்து வர கொற்றவன் என்ன பண்றான், படைகளை அனுப்புகிறான். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, ஒருத்தர் கூட மிஞ்சவில்லை. அத்தனை பேரும் யமனுலகம் சென்று விட்டனர். இந்த செய்தியை கொண்டு வந்து இலங்கேஸ்வரனிடம் கூடுகிறார்கள் நந்தவனத்திலே காவல் காக்கின்ற காவலர்கள். இதை கேள்விப்பட்ட உடனே அவனுக்கு ரொம்பவும் கோபம் வந்து விட்டதான். ஏன்னா ஏற்கனவே நாம் அனுப்பி வச்சோம், அவங்க ஒருத்தர் கூட மிஞ்சலைன்னு சொல்லும் பொழுது அப்ப அந்த குரங்கோட வலிமை தான் என்ன? இந்த யோசனை. இன்னொரு பக்கம் கோபம், என்னோட இலங்கை மாநகரத்துக்குள்ள புகுந்து அசோகவனத்துல இப்படி சீதையை பார்த்து பேசிவிட்டு அந்த அசோகவனத்தில் உள்ள மரங்களை எல்லாம் அழித்து விட்டு இப்போ கிங்கரர்களையும் ஒருவர் கூட மிஞ்ச முடியாமல் வானுலகை அனுப்பிவிட்டு அமைதியாக அமர்ந்து கொண்டிருக்கிறது குரங்குன்னா அதை நாம எப்படி சும்மா விடலாம்? அதனால யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கானா, யாரை அனுப்புறது அடுத்தது அப்படின்னு. அப்போ தன் பக்கத்துல கைகூப்பி வணங்கி கொண்டு நின்று கொண்டிருக்கிறான் பிரகதத்தன் பெற்ற பிள்ளை சம்புமாலி. அவனை கூப்பிட்டு சொல்றானாம் இலங்கேஸ்வரன், நீ சென்று அந்த குரங்கை பார்த்து அதனுடைய ஆற்றலை அடக்கி அதுக்கப்புறம் அதை பிடிச்சுக்கிட்டு வான்னு. எவ்வளவு நுணுக்கமா சொல்றான் பாருங்க. அப்படியே பிடிச்சுக்கிட்டு வான்னு சொல்லலை, ஏன்னா அதுதான் ஆர்ப்பாட்டம் பண்ணுது இல்லையா அந்த குரங்கு, அதை அப்படியே பிடிச்சுக்கிட்டு வரக்கூடாதான், அதனுடைய ஆற்றலை ஒடுக்கி அதுக்கப்புறம் இங்க கொண்டு வா அப்படின்னு. அவனுக்கு அதை கேட்ட உடனே ரொம்பவும் சந்தோஷம் சம்புமாலிக்கு. ஏன்னா எத்தனை பேர் இருக்காங்க அந்த அரண்மனையில, அவனுடைய அரசாட்சியில எத்தனை வீரர்கள், அதுல நம்மளை குறிப்பிட்டு கூப்பிடுறாங்கன்னு சொன்னா இதை விட பெருமை நமக்கு என்ன இருக்கு? ரொம்பவும் சந்தோஷம், மகிழ்ச்சியா போயிடுச்சு அவனுக்கு. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு வணங்கி விட்டு புறப்படுகிறானா. இப்போ இவன் மட்டும் புறப்பட்டா பரவாயில்லை ஐயா. இப்போ சம்புமாலி புறப்படுறான். அதோட தன்னுடைய தந்தை கொடுத்த சேனை, பிரகதத்தன் கொடுத்த சேனை, தன்னுடைய நண்பர்கள் கொடுத்த சேனை, இலங்கேஸ்வரன் கொடுத்த சேனை, இத்தனை சேனைகளும் புறப்பட்டு போகின்றனவாம். ஏன்னா நாம ஒரு நூறு பேர் சேர்ந்து கிளம்பினாலே புழுதி பறக்கும். இப்போ இவ்வளவு பேரும் சேர்ந்து புறப்படுறாங்களாம். சரி, படைகள் எவ்வளவு, எண்ணிக்கை எவ்வளவு, இது நமக்கு தோன்றும் இந்த சந்தேகம்.
பதினாயிரம் தேர்ப்படை, இருபதாயிரம் யானைப்படை, நாற்பதாயிரம் குதிரைப்படை, எண்பதாயிரம் காலாட்படைகளாம். அப்ப எப்படி புறப்பட்டு போயிருப்பாங்க? அவங்க புறப்பட்டு போகும் பொழுது அந்த அவங்க கால்ல இருந்து எழும்புது இல்லையா தூசி, அது வானுலகத்தையும் மறைத்து விட்டதாம். அப்படி புறப்படுறாங்களாம். கொடிகளை எல்லாம் பிடித்து கொண்டு அது வானுலகை சேர்ந்து அடையுமாறு அதை பறக்க விட்டு கொண்டு புறப்பட்டு போகிறார்களாம். போகும் பொழுது சங்கு ஊதிக்கிட்டு போறாங்களாம், பேரிகையெல்லாம் அடிச்சுக்கிட்டு முரசு அரைச்சுக்கிட்டு போறாங்களாம். அப்படி ஒரு கூட்டமா போய்கிட்டு இருக்காங்களாம். சரி, இவங்க எப்படிப்பட்டவங்க? ஏன்னா அதை நாம சொல்லணும் இல்லையா? உடம்பு பலம் மாத்திரம் கிடையாதாம், அவங்க தவம் பண்ணி அந்த தவ வலிமையும் இருக்காம். அப்போ எப்படிப்பட்டவர்களாக இருக்க முடியும்? எல்லாம் கிளம்புறாங்க. இப்போ அனுமார் உட்கார்ந்துகிட்டு இருக்காரு நந் நந்தவனத்துல. அவர் எப்படி இருக்காரு? ஒரு இந்திரவில் கீழே இருக்கக்கூடிய சூரியன் மாதிரி ரொம்பவும் பிரகாசமாக அமர்ந்து கொண்டிருக்கிறாராம் ஆஞ்சநேய பெருமான். பார்க்கிறாராம். அவருக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு ஆஞ்சநேய பெருமாளுக்கும், நமக்கு நல்ல வேலை கிடைச்சது அப்படின்னு. இப்போ நாம நினைக்கலாம், ஆஞ்சநேய பெருமான் ஒரே ஒருத்தர், இத்தனை படைகள் போகின்றது என்று நாம் சொல்லிவிட்டோம். அப்ப எதை கொண்டு அவர் தாக்குவார், எதிர்த்து போரிடுவார்? பக்கத்துல ஒரு பெரிய உலக்கை இருந்ததாம். ஏன்னா கிங்கரர்கள் வந்து அழிந்து விட்டு போய்விட்டார்கள் அல்லவா போரிட்டு, அவர்கள் விட்டு சென்ற ஆயுதங்கள் எல்லாம் அங்கேதானே இருக்கும். அதுல பெரிய ஒரு உலக்கையை கையில எடுத்துக்கொள்கிறானா, இரும்பு தடி ஆஞ்சநேய பெருமான். இப்ப எல்லாரும் வராங்க. எல்லாரையும் எப்படி என்ன பண்றாரு அவர் ஆஞ்சநேய பெருமான்? துவம்சம் பண்றாராம். யானைகளை யானைகளோடு மோதி அழிக்கிறாராம், குதிரைகளை குதிரைகளோடு மோதி அழிக்கிறாராம். ரொம்பவும் ஆக்ரோஷமாக சண்டை போடுகிறார் ஆஞ்சநேய பெருமான். சுற்றி சுழன்று ஒரு சுழற்காற்று போல அவர்களை வீசி எறிகிறாராம். எங்கேயும் யாரும் மிஞ்சவில்லை, ஒருவர் கூட. முன்னாடி எப்படி நாம கிங்கரர் வதைப்படலத்துல பார்த்தோமோ அதே போல இங்க சம்புமாலை வதைப்படலத்திலையும் எல்லா அரக்கர்களும் விழுந்து விடுகிறார்கள். ரத்த வெள்ளத்துல அவர்களுடைய படைக்கலன்கள், அவர்களுடைய அந்த வில், வாள், கேடயம், அம்பு எல்லாமே இருக்காம். எல்லாம் அடிச்சுக்கிட்டு போதான். அப்போ நாம கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம். ரத்தம் ஆறாக ஓடுகிறது. அதில் அவர்களுடைய படைக்கலன்கள், அவர்களுடைய வெட்டுப்பட்ட தலைகள், முண்டங்கள், தலை, கை, கால் இதெல்லாம் தனித்தனியா மிதக்குதான். அப்ப எவ்வளவு ஒரு உக்கிரமாக போர் செய்திருப்பார் மாருதி. ரொம்பவும் பெரிய சேதம் அல்லவா? நாம நினைக்கலாம், இவ்வளவு பேர் போரிட்டாங்க இல்லையா, எல்லாரும் அழிந்து விட்டார்கள் அல்லவா? நாம முன்னாடியே சொன்னோம் பதினாயிரம் தேர்ப்படைகள்னு. அப்ப அந்த கூட்டம் எப்படி இருக்கும்? அழித்து விட்ட அந்த அரக்கர் படை பெருமளவு அப்படியே மலை மாதிரி குவிந்து கிடக்கிறதாம். இவ்வளவு சேதத்தையும் அவர் எப்படி ஏற்படுத்தி இருக்க முடியும் ஆஞ்சநேய பெருமான்? ஆனால் செய்தார். ராமனுடைய வலிமை அல்லவா அது? அந்த தாரக மந்திரத்தை தானே அவர் எப்பொழுதும் ஓதிக்கொண்டிருக்கிறார் நெஞ்சிலே நீங்கா நினைவாக. அதனால் ஏற்பட்ட பலம் தானே அவருடையது.
இவ்வளவு பேரும் அழிந்து விட்டார்களா? இப்ப என்ன பண்றான் சம்புமாலி? தனியாக நிற்கிறான். இதை பார்க்கிறார் ஆஞ்சநேய பெருமான். அவருக்கு ரொம்பவும் இரக்கம் வந்து விட்டது. ஏன்னா இவ்வளவு பேரையும் கூட்டிக்கிட்டு வந்த இல்லையா, காப்பாத்தணும் இல்லையா? ஒரு படைத்தலைவர்னா என்ன பண்ணணும்? ஒரு சேனாதிபதினா நாம முன்னாடி நின்னுக்கிட்டு நாம காப்பாத்தணும் நம்முடன் வந்தவர்களை, நம் சேனைகளை. ஆனா இவன் என்ன பண்றான்? முன்னாடி எல்லாரையும் அனுப்பிச்சுட்டு எல்லாரும் இறந்து போயிடுறாங்க. இவன் தனியா நின்னுக்கிட்டு இருக்கான். இவருக்கா பாவமா போயிடுச்சு. அதனால சொல்றாரு, உடன் வந்தவர்களை காக்கும் திறன் இல்லையா உங்ககிட்ட? இப்ப என்ன இருக்கு உங்ககிட்ட? நீ மட்டும் இருக்க, உன்கிட்ட ஒரே ஒரு தேர் இருக்கு, ஒரே ஒரு வில்லு வச்சுக்கிட்டு இருக்க. உன்னை பார்த்தா எனக்கு பாவமா இருக்குப்பா, உன்னை எனக்கு சாகடிக்க விருப்பம் இல்லை, நீ கிளம்பி போயிட அப்படின்னு சொல்றாராம். திரும்பி சென்று விடான் அப்படின்னு. ஆனா இதை அவன் என்ன நினைக்கிறான் சம்புமாலி, நம்மள பரிகாசம் பண்றாரு ஆஞ்சநேய பெருமான், ஏளனமா எள்ளி நகையாடுறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டானா. அதனால ரொம்பவும் கோபம் வந்துடுச்சான். என்ன பண்றான், தீப்பொறி கக்க கண்ணுல உன்னை விட்டேனா பாரு அப்படின்னு கிட்ட வந்து நிற்கிறானா ஆஞ்சநேய பெருமாள் கிட்ட. ஏன்னா பக்கத்துல எல்லாம் பிணக்குவையலாக இருக்கிறது, கிட்ட நெருங்கவும் முடியல ஆஞ்சநேய பெருமான. கிட்ட வந்துடுறானா. இவரு பார்க்கிறாரு, சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். இவனை என்ன சொல்லி திருத்த முடியும்? ஏன்னா இலங்கேஸ்வரனுக்கே அந்த புத்தி கிடையாது. ஏன்னா அவன் என்ன பண்றான், இலங்கேஸ்வரன் லக்குவன் கட்டிய பர்ணசாலையோடு தூக்கி கொண்டு வருகிறான் சீதாதேவியை. அவளா என்னை விட்டு விடுன்னு கதறும் பொழுது, வானத்துல போகும் பொழுது என்ன சொல்றாரு சம்பாதி, அப்பா நீ விட்டுடு, இது அறத்துக்கு விரோதமான செயல், இந்த அம்மையாரை விட்டு விடுன்னு கெஞ்சும் பொழுது கேட்டானா அவன்? தலைவனே கேட்கவில்லை, இவன் கேட்பானா? சேனை தலைவன். இவன் என்ன பண்றான், வீம்புக்குனாலும் வரான் சண்டைக்கு, நான் வருவேன் சண்டைக்கு, என்னால முடியும் அப்படின்னு. கொஞ்சம் நிதானிச்சு பார்த்திருக்கலாம். ஏன்னா கிங்கரர்களே ஏ எனும் மாத்திரத்தில் முடித்தவர் ஆஞ்சநேய பெருமான். இப்போ இத்தனை படைகளையும் நாசம் செய்து விட்டார், அத்தனை பேரையும் அவர் யமனுலகு அனுப்பிவிட்டார். மிஞ்சுவது இவர் ஒருத்தர் தான். இவன் என்ன பண்ணியிருக்கணும், பேசாம திரும்பி போயிருக்கலாம். அதுக்கு அவர் ஒரு சான்ஸ் கொடுத்தாரு ஆஞ்சநேய பெருமான். ஆனா இவன் என்ன பண்றான், என்னால முடியும், என்ன நீ கேவலமா பேசுறியா, என்னுடைய வலிமையை குறைச்சி மதிப்பிடுறியா, நான் வரேன் பாரு அப்படின்னு கிட்ட வந்துடுறானா. இப்ப பார்க்கிறார் ஆஞ்சநேய பெருமான், நாம புத்திமதி சொல்லி இவன் கேட்கல, இதுக்கு மேலேயும் அவன் திருந்த போறதும் கிடையாது. என்ன பண்றாரு, அவனுடைய தேர் மேல குதிக்கிறாராம். குதிச்சு என்ன பண்றாரு, அவன் தான் ஒரே ஒரு படைக்கலன் வச்சு கொண்டிருந்தான் இல்லையா, ஒரே ஒரு வில்லு, அதுல நான் இருக்கும் இல்லையா, அதை கழுத்துல சுத்தி ஒரே இருக்கா இருக்கிடுறாராம். மூச்சு போயிடுச்சு இல்லையா, தலை துண்டாயிடுச்சு இல்லையா. சம்பு மாலையும் யமனுலகு சென்று விட்டான்.
இப்போ இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா காவலர்கள், அவர்களுக்கு ரொம்பவும் அயற்சியா போயிடுச்சாம். நமக்கு இதே வேலை தானா? ஏன்னா கிங்கரர்கள் இறந்து விட்ட பொழுதும் போய் செய்தி சொன்னோம். இப்போ சம்புமாலி இறந்தது அவர்களால நம்பவே முடியல. எவ்வளவு பெரிய அரக்கன் அவன், எத்தனை பெரிய வரபலம் இருக்கு, எவ்வளவு பெரிய உடம்பு அவனுக்கு, என்ன ஒரு வில்லாற்றல் இருக்கும், எத்தகைய ஒரு போர்த்திறன் இருக்கும். ஆனா அவன் கூட மிஞ்சலியே ஆஞ்சநேய பெருமாள் முன்னாடி. இது ஏதோ மந்திரம் போல இருக்கே, நமக்கு பார்க்கிறதுக்கு பெரிய அதிசயமால இருக்கு. இதற்கு முன்னாடி நாம கேள்விப்படாத பார்க்கக்கூடாத சங்கதியாக அல்லவா இருக்கிறது. எத்தனை வருடங்கள் ஆண்டு கொண்டிருக்கிறான் இலங்கேஸ்வரன், ஒருவராவது இங்கே வந்து இத்தகைய ஆற்றலை காட்டியிருக்கிறார்களா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா அந்த இலங்கை மாநகரத்துல தென்றல் கூட மென்மையாகத்தான் வருடி விட்டு செல்லும், வேகமாக அடித்து அவர்கள் பார்த்ததே கிடையாது. எப்படிப்பட்ட இந்த இலங்கை மாநகரத்துல ஒரு குரங்கு புகுந்து இவ்வளவு அட்டகாசங்களை ஆரவாரங்களை செய்கின்றது என்று சொன்னால் அவர்களால நம்பாம இருக்கவும் முடியல, நம்பவும் முடியல. தன் கண்களை அவர்களால நம்ப முடியாம என்ன பண்றாங்க, மறுபடியும் ஓடுறாங்க அரண்மனைக்கு இலங்கேஸ்வரன் கிட்ட இந்த செய்தியை சொல்வதற்கு. இதை கேட்ட உடனே அவனுக்கு எப்படி இருக்கு, இப்போ எரியிற தீயில எண்ணெயை ஊத்தனா போல எல்லாம் ஆயிடுச்சு. கிங்கரர்களும் மடிந்து விட்டார்கள், சம்புமாலி இறந்து விட்டானா? இதை எப்படி நம்மால நம்ப முடியும்? எவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்கவன் அவன். அவன் இறந்து விட்டான்னு சொன்ன உடனே அவன் என்ன பண்றான், தன்னுடைய சிம்மாசனத்தை விட்டும் எழுந்து விட்டானாம் இலங்கேஸ்வரன். அப்போ அவனே புறப்படலாம்னு ஒரு வேகம் வந்துடுச்சான். எவ்வளவு ஒரு வேலையை செஞ்சிருக்கு இந்த குரங்கு, நாமளே கிளம்பலாம், இதை பிடிச்சிட்டு வர அப்படின்னு கிளம்பும் பொழுது ஐந்து சேனை தலைவர்கள் அவனை தடுத்தார்களாம். அது யார் ஐயா ஐந்து சேனை தலைவர்கள்? விருபாட்சன், யூபாட்சன், பிரகசன், துர்த்தரன், பாசகர்ணன். இந்த ஐந்து பேர்கள் சேனை தலைவர்கள். இவங்க என்ன சொல்றாங்களாம், பஞ்ச சேனாதிபதிகளாம். ஏன்னா ஐந்து பேர் இல்லையா சேனை தலைவர்கள். அவங்க என்ன சொல்றாங்களாம், மன்னவா, இந்த குரங்கை பிடிக்க கொற்றவன் போவதா, மன்னவன் செல்வதா? நீ கைலை மலையே அசைத்தவன் அல்லவா நீ, நீ போகணுமா? நாங்க எதுக்கு இருக்கோம், நாங்க புறப்படுறோம், நீங்க அமைதியா உட்கார்ந்துகிட்டு இருங்க, நடக்கிற வேடிக்கையை பாருங்க அப்படின்னு இலங்கேஸ்வரனை தடுக்கிறார்களாம். இப்போ அடுத்தது என்ன, பஞ்ச சேனாதிபதிகளை எப்படி வதைக்கிறார் ஆஞ்சநேய பெருமான் என்பதை பற்றி நாம அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். அது வரைக்கும் நாம் ராமநாமம் சொல்லிக்கொண்டு ஆஞ்சநேய பெருமானோடு நம்முடைய பக்தி பயணத்தை தொடரலாம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த அத்தியாயத்திலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.